ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel once again. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரோசஸ் வந்துட்டு வளர்க்குறதுல என்னென்னலாம் வந்து ப்ராசஸ் இருக்குது, என்னெல்லாம் உரம் வந்து நம்ம கொடுக்கணும், எந்த சீசனில் எந்த உரம் கொடுக்கணும், எந்த மாதிரி உரங்கள்லாம் நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்றது மேலே தான் கம்ப்ளீட்டாக இது வந்து ஒரு வீடியோ இருக்க போகுது. புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக வீடியோவை முழுசாக பார்க்கலாம். அது வந்து ஒரு ரிக்வெஸ்ட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்குறீங்க, நீங்கள் ரோசஸ்க்கு என்ன உரம் போடுறீங்க, எப்படி இவ்வளோ நல்லா வளருது, நீங்கள் என்ன உரம் கொடுக்குறீங்கன்றது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. சரி, அதை பற்றி ஒரு டீட்டெயில்டு வீடியோ ஒன்று போடலாம் அப்படின்றதுனால தான் நான் வந்து இந்த வீடியோ க்ரியேட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த ரோஸோடைய பேர் வந்து கான்ஸ்டன்ஸ். இது வந்து ஒரு டேவிட் ஆஸ்டின் ரோஜா, D A number twenty nine அப்படின்னு சொல்லி புஷ்பாஞ்சலி பிரணபீர்லேருந்து வாங்கியிருந்தேன். நர்சரியில் ஆன்லைனில் வாங்கியிருந்தேன். இது வந்து மான்குவர். இதுவுமே வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த கப்பு வடிவமாக இருக்கக்கூடிய ரோசஸ்லாம் வந்து நம்ம வாங்கி வளர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து நான் நிறைய டேவிட் ஆஸ்டின் ரோசஸ்ஸு, இந்த மாதிரி கப் ஷேப்பில் ப்ளூம் ஆகிற ரோசஸ்ஸு, ஜாப்பனீஸ் ரோசஸ்ஸு, அது எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து டிஏ தேர்ட்டி அப்படின்னு விற்கிறாங்க. ஆனால் இது வந்து டேவிட் ஆஸ்டின் ப்ரீட் பண்ண ரோஸ் கிடையாது. இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் ரோஸு, மான்குவர்னு பேர். எப்படி சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரோசஸ்க்கு வந்து எந்த கிளைமேட்டில் என்ன உரம் கொடுக்கணும், எப்படி அதை வந்து வளர்க்கணும், எப்படி அதுக்கு நல்ல ஹைட் எப்படி நம்ம வர வைக்கலாம், எப்படி அதில் நிறைய கிளைகள் வர வைக்கிறது, அதை பற்றி தான் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் இருக்க போகுது வீடியோவில். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணியோ இல்லை இல்லை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய தத்துவங்கள் புரியாது. ஸோ வீடியோவில் வந்து ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு தான் ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். அதனால தான் ஒன்ஸ் அகேன் நான் சொல்கிறேன், வீடியோ வந்து எண்டு வரைக்கும் முழுசாக பாருங்கள் அப்படின்ட்டு. ஓகேங்க, இப்போ உங்களை நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருடைய ஏரியாவில் தமிழ்நாடுல வந்து பெரும்பாலும் வந்து இந்த சைக்ளோனு, புயல் அதெல்லாம் இருந்தது. ஸோ அதுக்கு அந்த சமயத்தில் நம்மளுக்கு என்ன நம்ம ஃபேஸ் பண்ணோம் அப்படின்னா, கண்டினியூஸாக ரெயின் இருந்துச்சு, வெயிலே கிடையாது அப்படின்ற ஒரு அட்மாஸ்ஃபியரில் தான் நம்ம இருந்தோம். நான் வந்து இருக்கிற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஹோசூர். அது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்குள்ளே வருது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து பெங்களூருக்கு ரொம்ப ரொம்ப நியரு. ஸோ நான் வந்து ஹோசூரில் தான் வந்து இருக்கேன். ஸோ எங்களுடைய ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து இப்போ ரொம்ப நல்லாவே இருக்குது. அதாவது இப்போ ஒரு ஒரு வாரமாகவே வந்து சொல்லப்போனாக்க வெயில் வந்து நல்லா கிடைக்கிது. அதாவது அந்த வெயில் வந்து உறுத்துகிற வெயிலே இல்லை, ரொம்ப மெதுமெதுப்பான வெயில் வந்து இருக்குது. அதாவது இப்போ நம்மளுக்கு வந்து வெயில்லையே நம்ம ரெண்டு விதமாக நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். ஒரு வெயில் வந்து நம்மளுக்கு அப்படியே பளிச்சுன்னு அப்படியே நம்மளுக்கு வேர்த்து வேர்த்து ஊற்றி ரொம்ப ஹியூமிடாக இருக்கும் வெயில். இன்னொரு வெயில் வந்து அந்த அட்மாஸ்ஃபியருக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும், ஆப்டாக இருக்கும். அது வந்து ஒரு டைப் ஆஃப் வெயில்.
ஸோ இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து இந்த வெயில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நிறைய ஏரியாவில் இப்படி தான் இருக்கும். அதாவது இப்போ எப்படி இருக்குன்னா, ஈவினிங் ஆறு மணி ஆனால் இருட்டிடுது. ஈவினிங்லேருந்து ஒரு சில்னஸ் வந்து அட்மாஸ்ஃபியரில் வருது, குளிர் வந்து இருக்குது. நைட்லலாம் நல்லாவே குளிருது, மிட் நைட்லாம் ஃபுல்லாகவே கூலாகிடுது. ஏர்லி மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா சன்ரைஸோடைய டைம்லேயும் நல்ல அந்த அதாவது நிறைய அந்த டியூ ட்ராப்ஸ்லாம் வந்து இலையில நம்மளால் பார்க்க முடியுது. அப்படின்னா நல்ல பனி வந்து மார்னிங்கில் இறங்குது. ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஆப்டான கிளைமேட் ரோசஸ்க்கு. பனி இறங்கும் போது அட் the same time வெயில் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்ஃபியரில் தான் வந்து நம்ம உரங்கள்லாம் என்ன கொடுத்தாலும் அதால் டைஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இந்த டைமில் தான் அதோடைய ரூட் க்ரோத் வந்து ரொம்பவே ஃபா ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் கொஞ்சம் மைல்டாக டெட் ஹெட்டிங்கோ சாஃப்ட் ப்ரூனிங்கோ நீங்கள் பண்ணிவிட்டு உரங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இதில் நம்ம என்னெல்லாம் நான் உரங்கள் வந்து பயன்படுத்துகிறேன்ட்டு ஒன் பை ஒன் பார்க்கலாம். இதோடைய பேர் வந்து ஹீரோசைம். இது வந்து இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா humic acid, fulvic acid, amino acid அப்படின்னு மூணு ஆசிடோடையும் காம்பினேஷன்ஸ் இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து அது மட்டும் இல்லாமல் சீவீடு எக்ஸ்ட்ராக்ட்டும் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இது நான் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். இது ஆல்மோஸ்ட் ஆல் வந்து நைன் ஃபிஃப்டி எம்எல் சம்திங் இருக்குது. இது குவான்டிட்டி. லீஃப் கேர் அப்படின்ற கம்பெனி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்ததாக ஒரு உரம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப முக்கியமான உரம். அட் the same time கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பயன்படுத்தக்கூடிய ஒரு உரம். இதோடைய பேர் வந்து கால்சியம் நைட்ரேட்டு. இது இந்த மாதிரி கால்சியம் வந்து நைட்ரஜன் வந்து நைட்ரேட் ஃபார்மில் இருக்குது. கால்சியம் வந்து டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் கிட்ட இதில் இருக்குது. ஸோ இது வந்து இந்த மாதிரி எல்லோ கலரில் வந்து கிரானியூல்ஸாக வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இது எல்லாமே நான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆக்ரோ ஷாப்பில் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நான் இன்றைக்கி தான் நானும் போய் வாங்கினேன். கால்சியம் நைட்ரேட் என்கிட்ட இருந்ததெல்லாம் காலியாக இருந்துச்சு. சரி திரும்ப இன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் உரங்கள்லாம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த குவான்டிட்டி தான் நீங்கள் வந்து ஒரு டுவெல் இன்ச்சஸ் பாட்டுக்கு நீங்கள் கொடுக்கணும், செடியோடைய சைஸை பொறுத்து. இப்போ செடி வந்து இந்த அளவுக்கு விகராக இருக்குது, இது என்கிட்ட கிரவுண்டில் இருக்குதுங்க. இந்த அளவுக்கு பெருசாக இருக்குது, புஷ்ஷியாக இருக்குது அப்படின்னா இந்த செடிக்கான அளவு எவ்வளோன்றதை நான் காமிக்கிறேன். இது வந்து இந்த அளவில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய செடிக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் எடுக்கணும். இந்த அளவே வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் கிராம்ஸ் தான் இருக்கும் இது, அவ்வளோதான். ஸோ இது வந்து கொடுக்கறதுக்கான முறை வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. சாயிலை வந்து வெட் பண்ணிவிட்டு கொடுக்கலாம். டைரக்ட் அப்ளிகேஷனும் பண்ணலாம். நான் வந்துட்டு ஹியூமிக் ஆசிடோடு சேர்த்து தான் நான் வந்து பயன்படுத்துகிறேன். அப்படி பண்ணாலும் சேஃப் தான், ஓகேவா. அடுத்தது இந்த உரம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்பிகே தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீன், ஓகேவா. One three thirteen is to forty is to thirteen அப்படின்னா thirteen percentage nitrogen, forty percentage phosphorus and thirteen percentage potassium. இது வந்து ரூட் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது நீங்கள் வந்து ஃபாலியர் ஃபீடும் கொடுக்கலாம், ட்ரென்ச்சாகவும் கொடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கால்சியம் நைட்ரேட்டையும் ஹியூமிக் ஆசிடையும் ட்ரென்ச்சாக கொடுத்துட்டேன். ஸோ நான் வந்து கரெக்டாக ஒரு வாரம்க்கு அப்புறம் ஃபாலியர் ஃபீடாக வந்து தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனோட கொடுக்க போகிறேன். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா zero fifty two thirty four, ஓகேவா? அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா nutri feed combo combi two அப்படின்னு சொல்லி சிலேட்டட் மைக்ரோ நியூட்ரியன்ட். இது வந்து சிலேட்டட் ஃபார்மில் இருக்குது. இதில் எல்லா விதமான micro nutrients, boron, manganese, zinc, copper, அந்த மாதிரி எதெல்லாம் வந்து அதுக்கு தேவையோ பிளான்ட்டுக்கு அது எல்லாமே வந்து இதில் இருக்குது. அயன், அதுவும் ஒரு அயனும் வந்து இதுலேயே இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை. நான் வந்து சிலேட்டட் மைக்ரோ நியூட்ரியண்ட்டை வந்து ஏதாவது ஒரு என்பிகேவோட, அதாவது தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனோட கூட நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபாலியர் ஃபீட் நான் வந்து கொடுப்பேன். ஃபாலியர் ஃபீடு வந்து நீங்கள் எப்போ கொடுக்கலான்னா, நான் சொன்னேன் இல்லையா, சன்ரைஸ் நீங்கள் வந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் கூட கொடுக்கலாம். காலையில் ஒரு ஆறு ஆறே காலுக்கெல்லாமே நல்ல வெயில் வந்து வருது. அந்த வெயிலுடைய அந்த சன்ஷைன் இருக்குது இல்லைங்களா, அந்த சன்ஷைன் வந்து லீவ்ஸில் விழுற டைமில் நீங்கள் வந்து ஒரு ஃபாலியர் ஃபீடாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அந்த லீவ்ஸ்க்கு நல்லாவே ஒரு ஒரு வாஷ் அவுட் ஆகி அதுக்கு அதால் அதை நல்லா அப்சர்வ் பண்ணிக்க முடியும் அந்த உரத்தை. அதனால தான் ஏர்லி மார்னிங்கில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இந்த உரங்கள்லாம் கொடுக்கும்போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து நிறைய வந்து அரும்புகள்லாம் எடுக்குதுன்றதை பாருங்கள். நல்லா கொத்து கொத்தாக வந்து அரும்புகள் எடுக்குதுங்க. கிரவுண்டில் வச்சாலும் சரி, பாட்டில் வச்சாலும் சரி, ரோசஸ்க்கு வந்து ரொம்ப ஹெவி ஃபீடருங்க. ரோசஸ் வந்து heavy feeder, but at the same time climate கரெக்டாக இருக்கும்போது மட்டும்தான் அதால் நீங்கள் ஊற்றுற உரங்களெல்லாம் வந்து அப்சார்ப் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன உரம் கொடுத்தீங்கனாலும் அதால் அப்சார்பே பண்ண முடியாது. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ராங்குலிட்டி டிஏ நம்பர் எயிட்டீன், இதெல்லாம் க்ரோத் வந்து நீங்கள் பாருங்கள். நான் ஜஸ்ட்டு எல்லா பிளான்ட்ஸோடையும் க்ரோத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேவா? இது வந்து மேரி டெலனி டிஏ தேர்ட்டி நைன், ஓகேவா? இது வந்து பாருங்கள், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது வந்து க்ரௌன் பிரின்சஸ் மார்கரீட்டா. இதுலேயும் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு பட் வந்து வச்சுருக்கு, for which I am very happy, ஓகேவா? பக்கத்தில் இருக்கிறது டீசிங் ஜார்ஜியா, இதை நான் ஆல்ரெடி காமிச்சிருக்கிறேன். ஸோ அதர் தேன் that இந்த உரங்களை விட்டாக்க நான் இன்னும் என்னெல்லாம் உரங்கள் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, உரம் வந்து பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, டிஏபி, அதை மூணுத்தையும் வந்துட்டு சம அளவில் எடுத்துக்கணும். டிஏபி கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கணும். அதாவது நூற்றம்பது கிராம் கடலை புண்ணாக்குக்கு நூற்றம்பது கிராம் வேப்பம் புண்ணாக்கு, ஐம்பது கிராம் டிஏபி. இதை வந்துட்டு நீங்கள் தண்ணியில் வந்துட்டு ஒரு பக்கெட்டில் ஃபில் பண்ணிவிட்டு இதெல்லாம் போட்டுட்டு தண்ணியை வந்து அது முங்குற அளவுக்கு ஃபில் பண்ணிக்கோங்க. அதை வந்து ஒரு டூ டு த்ரீ டேஸ் புளிக்க வச்சுருங்க. நடு நடுவில் அதை ஒரு மூடி ஏதாச்சும் ஒரு கிளாத்தோ மூடியோ போட்டு, துணியோ மூடியோ போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. நடு நடுவில் அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணும்போது நல்லாவே வந்து அது சூப்பராகவே வந்து வளர்ந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜெனரஸ் கார்டனருங்க இந்த பிளான்ட்டு.
டிஏ ஜெனரஸ் கார்டனர் மைனம் கார்டன்லேருந்து வாங்கியிருந்தேன். இது வந்து எப்படி பூக்குன்றதுன்றது இதுக்கு மேலே தான் வந்து ரொம்ப ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி ஹில் எப்படி சூப்பராக போய்கிட்டு இருக்கு பாருங்கள். இதை நான் வந்து ஆக்சுவலி போர்ட்ரேட்டில் கொஞ்சம் எடுத்துட்டேன். ஸோ மேபி உங்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கலாம், சாரி, எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து ஸ்பிரிட் ஆஃப் ஃப்ரீடம். ஸோ எல்லாமே நல்ல ஹெல்த்தியாக இருக்குது. இந்த மாதிரி உரங்கள் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். உரங்கள் வந்து கொடுத்த கொடுக்கறதுக்கான டைம் வந்து பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங்கில் கொடுத்துருங்க, எட்டு மணிக்குள்ளே கொடுத்துருங்க. அதே மாதிரி பெஸ்டிசைடு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும். பெஸ்டிசைட் ட்ரீட்மெண்ட் நீங்கள் வந்து எப்படி பண்ணுறீங்கன்னா, எக்ஸோடஸ் தான் நான் பயன்படுத்துகிறேன். எக்ஸோடஸ் கூட எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆக்ரோ கடையிலேயே கிடைக்கிது. அவங்க எக்ஸோடஸும் வச்சுருக்கிறாங்க, கெம்மும் வச்சுருக்கிறாங்க. நான் கெம் வாங்கலை. நான் கெம்மை விட எக்ஸோடஸ் வந்து மோர் பவர்ஃபுல்லாக இருக்குதுன்னு என்னுடைய அப்சர்வேஷனில் நான் பார்த்துருக்குறேன். ரெண்டாவது அதுவுமே ஆர்கானிக் தான். நீங்கள் வந்து அதை வந்து ஈவினிங் டைமில் இருட்டுறதுக்கு முன்னாடி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. லிட்டருக்கு டூ எம்எல்னு எடுத்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு லிட்டருக்கு ஒன் எம்எல் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் எடுக்கலாம். நல்லா போட்டு அடி அடின்னு அடிச்சிருங்க. அப்போ உங்களுக்கு சூப்பராக பூச்சியெல்லாம் எதுவும் வராமல் இருக்கும். மைட்டு, ஆஃபிட்ஸு, த்ரிப்ஸு எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து நான் வந்து பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள். நான் என்னெல்லாம் நான் என்னோடய செடிக்கு கொடுக்குறேன், நான் என்னோடய செடியோட என்னெல்லாம் பண்ணுறேன்றதை ஓப்பனாக உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதில் எதுவுமே வந்து ஹைடோ சீக்கோ எதுவுமே ஹைட் அண்ட் சீக் கிடையாது. நான் என்னுடைய பிளான்ட்ஸ்க்கு இப்படி தான் கேர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை தவிர கண்டிப்பாக நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், கிளைமேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி டெய்லி வாட்ரிங் பண்ணணும். டெய்லி முடிஞ்ச அளவுக்கு இலையெல்லாம் வாஷ் அவுட் பண்ணுங்கள். இந்த சிலந்தி பூச்சி, இந்த ஸ்பைடர் மைட்டெல்லாம் நிறைய வெப்பெல்லாம் கட்டி விட்ரும். ஸோ அதை வெப்பெல்லாம் கட்ட விடாமல் அது எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணுறதுக்கு அடிக்கடிக்கு நீங்கள் ஸ்ப்ரிங்க்லிங், வாட்டர் ஸ்ப்ரிங்க்லிங் வந்து அந்த வெயில் படும்போது நீங்கள் பண்ணிடுங்க. காலங்காட்டி டைமில் அந்த பன்னெண்டு பன்னெண்டரைக்குள்ளே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இன்னுமே நல்லது. பாருங்கள், கேரி இதெல்லாம் ரீசெண்டாக வாங்கின டேவிட் ஆஸ்டின் ரோசஸ்ஸு, அதுவுமே நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து சார் எமானுவல், இதுவுமே வந்து நல்ல நல்ல இதுவுமே நல்லாவே சூப்பராகவே வந்துக்கிட்டு இருக்கு. நல்ல பட்ஸ்லாம் வச்சுருக்கு பாருங்கள். ரொம்ப தானியாக இருக்கும், ரொம்ப பெருசாகவே வளர்ந்துருச்சு என்கிட்ட. ஸோ அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணுன்றதையும் கமெண்ட்டில் எனக்கு தெரிய வைங்க. கண்டிப்பாக நான் வந்து ஃபர்தரும் ரோஸ் ஜேர்னி பற்றி என்னெல்லாம் என்னால் ஷேர் பண்ண முடியுதோ நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நான் இந்த டிஏ ரோசஸ் எல்லாம் ட்ரெயில் பண்ணணும், ட்ரெயின் பண்ணணும். அதுக்கான ஒரு வீடியோ சீக்கிரம் நான் ஒரு ரெடி பண்ணுறேன். பாய் பாய்.